சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எது போன்ற பலன்களும் வாழ்நாளில் எது போன்ற அமைப்புகளை செய்யும் போது சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். மகம் நட்சத்திரம் மட்டும் அல்லாது மகம் நட்சத்திரத்தை லக்ன புள்ளியாக கொண்டவர்கள், உதாரணத்திற்கு சிம்ம லக்னத்தில் பிறந்து அந்த சிம்ம லக்ன புள்ளி அந்த மக நட்சத்திரத்தின் மீதே அந்த புள்ளி விழுமே ஆனால் அவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். ராசி என்பது உடலை குறிக்கக்கூடியது, லக்னம் என்பது ஆத்ம அமைப்புகளை குறிக்கக்கூடியது. அப்போ இரண்டும் இணையக்கூடிய அல்லது இரண்டு அமைப்புகளையும் கொண்டவர்கள் தான் மனிதர்கள் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு இந்த சிம்ம லக்னத்தை ராசியாகவோ லக்னமாகவோ கொண்டு அந்த லக்ன புள்ளி மகம் நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் மிக உன்னதமான நாலேஜபிள் பீப்புள் அப்படின்றத சொல்ல முடியும். நம்ம என்னதான் வந்து புத்தி கூர்மையை பயன்படுத்தி சில இடங்களில் தோற்று போனாலும் அப்படியே அசால்ட்டாக ஒரு அனுபவமே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய அளவிற்கான ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய அந்த ஒரு அமைப்பு ஆற்றல் அத்தனையும் இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஏன்னா மகம் நட்சத்திரம் அப்படிங்கிறது சிம்ம ராசியில் அமைந்திருக்கிறது. சிம் அப்படிங்கிறது ஸ்திரத்தன்மையோடு இயங்கக்கூடியது, திடமான உறுதியான காலத்திற்கும் நிலைத்திருக்கக்கூடிய ஞான அமைப்புகளை ஆற்றலை சொல்லக்கூடியது இந்த மகம் நட்சத்திரம். ஏனென்றால் மகம் நட்சத்திரம் என்பது கேதுவை குறிக்கும், அந்த மக நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி என்பது சிம்மத்தை குறிக்கும், அவை சூரியனை குறிக்கும் அப்படின்றத எடுத்துக்கலாம். இந்த மக நட்சத்திரம் என்ன காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கேதுவும் சூரியனும் இணைந்த அமைப்பு. நிர்வாக திறமையில் அதிக ஆற்றலை கொண்டவர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்க முடியும். ஏற்கனவே ஆண்ட சில பேரை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அதில் பெரிய அளவிற்கான ஒரு ஒரு நாலேஜபிள் பீப்புளை நீங்கள் பார்க்க முடியும். புத்திசாலித்தனத்தையும் அனுபவம் மிக்க பேச்சாற்றலையும் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களிடமிருந்து நாம் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப காலத்தில் ஏற்படக்கூடிய திசையாக கேதுனுடைய திசை இருக்கும். அதனை அடுத்து சுக்கிர திசை வரும். சுக்கிர திசை வாழக்கூடிய திருமணம் செய்யக்கூடிய வயதில் கிட்டத்தட்ட இருபது இருபது இருபத்தைந்து வயது நியர்பை அந்த சுக்கிர திசை முடிவடையும். அப்படிங்கிறதுனால வாழ்க்கையில் தேவையான அத்தனை விஷயங்களையும் கிட்டத்தட்ட சராசரியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ராசியாக நட்சத்திரமாக இந்த மகம் நட்சத்திரம் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற அமைப்புகளில் இருக்கக்கூடிய இப்போ உபயராசியில் இருக்கக்கூடிய கேது நட்சத்திரத்தை விட சரவீடுகளில் இருக்கக்கூடிய கேது நட்சத்திரத்தை விட இந்த ஸ்திர வீட்டில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் பெரிய அளவுக்கான முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் திடமான ஒரு உறுதியான ஞான ஆற்றலையும் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத இங்கே எடுத்துக்க முடியும். பெரும்பாலும் ஆன்மீக நாட்டம் கொண்டவர்களாகவும் ஆளுமை திறமை மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். ஏன்னா ஆண் ஆன்மீக அமைப்புகளுக்கு சொல்லக்கூடியது கேதுவுடைய அமைப்பு. ஆளுமை மற்றும் அரசு அரசியல் சார்ந்த கம்பீரமாக இருக்கக்கூடிய விஷயங்களில் சொல்லக்கூடியது சிம்மம். அந்த சிம்மமும் இந்த கேதுனுடைய ஆற்றலும் இணையும் போது பெரிய அளவிற்கான உந்துதலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். விநாயகருடைய வழிபாடு மிகப்பெரிய உந்துதலை, மிகப்பெரிய சக்சஸை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனை அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு யோனியினுடைய விலங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விலங்கினுடைய குணங்கள் இவற்றிற்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த மகம் நட்சத்திரத்திற்கு ஆண் எலி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த எலியினுடைய அமைப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தனக்கு கிடைக்க வேண்டிய அமைப்புகள் கிடைக்கும் வரை ரொம்ப அதிகமான ஒரு உந்துதலையும் ஒரு ஒரு ஷார்ப்பாக குடந்து எடுக்கக்கூடிய, அது கிடைக்க டெஸ்டினேஷன் கிடைக்கிற வரைக்கும் அதை விடாமல் நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் அடைவார்கள். இது எலியினுடைய குணத்தை அப்படியே பிரதிபலிக்கும். ஆராய்ச்சி செக்டாரில் இருக்கவங்க, ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களும் சரி, அல்லது சிபிஐ போன்ற துப்புரவு அமைப்புகள் அமைப்புகள் இருக்கவங்களும் சரி, மிகப்பெரிய அளவிற்கான இந்த ஆற்றலையும் இதையும் பயன்படுத்தக்கூடிய ஃபீல்டாக அவையெல்லாம் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிவிச்சு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று ஆன்மீக அமைப்பிலும் சரி, அல்லது மூளையை இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி கூட செய்யக்கூடிய டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்குமே நிச்சயமாக இந்த மகம் நட்சத்திரம் பேரு பேர் உதவி செய்யும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். மகன் நட்சத்திரக்காரங்களை வேறு யாராவது நட்சத்திரக்காரங்களை கூட பயன்படுத்தி கொள்ளும் போது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் கண்கூட பார்க்க முடியும். ஒரு ராஜ மந்திரியை போன்று செயல்படக்கூடியவர்கள் இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள். ஆளுமை மிக்கவர்கள், திறமையான இன்டெலிஜென்ஸான ஆளுமை மிக்கவர்கள் அப்படிங்கிறத நாம் எடுத்துக்கொள்ள முடியும். பவளமல்லியை வீட்டில் வைத்து வளர்த்துவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் பண செல்வாக்கையும் மேம்படுத்தும். மன அமைதியையும் டிப்ரெஷன் இல்லாத ஒரு வாழ்க்கையையும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பவளமல்லி செடியை வச்சிங்க அப்படின்னாக்கா பெரிய அளவிற்கான ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதகத்தில் செல்வம் அதிகமாக சேர வேண்டும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த பவளமல்லியை பயன்படுத்துவது அவசியம். செவ்வாயினுடைய பலமும் செவ்வாய் நல்ல ஆதிபத்தியம் இல்லாதவர்கள் மட்டும் சற்று கவனித்து வைக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக மிதுன லக்னம் கன்னியா லக்னக்காரர்கள் பவளமல்லியை வைக்காமல் வேறு ஏதேனும் செடி அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக வைக்கிறது மிகப்பெரிய உந்துதலை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு தாராபலமாக வந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திர நாட்களும் சரி, அதனை அடுத்து செவ்வாயினுடைய நட்சத்திரங்களான அவிட்டம், சித்திரை, மிருகசீரிடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் தாராபலம் உள்ள நட்சத்திரமாக மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத நீங்க கருத்தில் கொள்ள வேண்டும். அதனை அடுத்து பிள்ளையார்பட்டி விநாயகர், ஏன்னா கேதுவுக்கு இந்த மகம் நட்சத்திரத்திற்கு கேது அதிபதியாக வருகிறார். கேதுவுக்கு தெய்வமாக விளங்கக்கூடியது விநாயக பெருமான். ஸோ கற்பக விநாயகர், விநாயகரனுடைய வழிபாடு மிகப்பெரிய உந்துதலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எங்கெல்லாம் நீங்கள் யானையை பார்க்கிறீர்களோ அங்கெல்லாம் யானைக்கு தேவையான உணவு அல்லது அந்த பாகனுக்கு தேவையான செலவு இதையெல்லாம் செய்யும் போது பெரிய அளவுக்கான ஆற்றலை, பெரிய அளவுக்கான வெற்றியை, வேணுங்கிற தன அமைப்புகள் அத்தனையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இந்த வழிபாடு அமையும். கீழ்பெரும் பள்ளத்தில் உள்ள கேது பகவானுக்கு வர்ண வஸ்திரம், அதாவது எல்லா கலரும் கலந்த மாதிரி இருக்கக்கூடிய வஸ்திரத்தை சார்த்தி, ஒரு ம மலரை சார்த்தி நீங்கள் அபிஷேகத்துக்கு பிரயத்தனப்பட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கான வெற்றியை இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் பெறுவார்கள். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. கூடுதலாக சிம்ம லக்னமாகவும் சிம்ம ராசியாகவும் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி நான் சொன்ன இந்த அமைப்புகளில் நடைபெறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.